புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 16.08.2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆடி மாதம் 31ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:14. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. பிற்பகல் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 7:39 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:28 வரை விசாகம், பின்பு அனுசம். சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் புதன், கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்துள்ளார். இந்த கிரக அமைப்புகளானது நமது சிம்ம ராசிக்கு மிகுந்த நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல அற்புத நாளாக அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு இன்று மிகவும் பொன்னான நாளாக இருக்கும். புதிய நமது சிம்மராசி தமிழ் நண்பர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டில் ஒரு நல்ல இனிய சம்பவங்கள் நடைபெறுவதால் உங்களுக்கு இன்று நாள் மிகவும் நல்ல குதூகலமான மகிழ்ச்சியான நாளாக இன்று அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இன்று உங்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பார்கள். இன்றைய தினம் நீங்கள் ரிலாக்ஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள், ஓய்வு நேரங்கள் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மனதுக்கு இனியவருடன் பொழுதை கழிப்பது உங்களுக்கு எத்தனை இன்பம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவிகள், எதிர்பார்த்த இடத்திலிருந்து கேட்ட உதவிகள், எதிர்பார்த்த நல்ல தொகை கிடைக்கும் நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இன்றைய தினம் உங்களது உடன் பணிபுரிபவர்கள் மூலமாக உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே கவனம் மற்றும் விழிப்புணர்வு தேவை. நீங்கள் இன்றைய தினம் இரவு பகலாக பாடுபட்டதற்கேற்ற பலனை கிடைக்கப் பெறுவதால் மனமகிழ்ச்சி கொண்டு நிம்மதியும் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அண்டை வீட்டாருடன் இருந்து வந்த பகைகள் மாறி அவர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு தீமை செய்தவர்கள் அவர்கள் அதற்கான பலனை அனுபவிக்கக்கூடிய நாளாக அமையப் பெறுவார்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும்.
இன்றைய தினம் உங்களது நண்பர்களிடம் தேவையற்ற கருத்துக்களை நீங்கள் பரிமாறிக்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நன்மை பயக்கும். ஆரோக்கியத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு சற்று விழிப்புணர்வு தேவைப்படும். எனவே நீங்கள் இன்று உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் சற்று அனுசரித்து செல்வது, சூழ்நிலைக்கேற்ப நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்களின் மூலமாக சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் தனிமையை விரும்புபவராக இருப்பீர்கள். உங்களுக்கு தனிமையின்றி இனிமை தருவதாக நீங்கள் அறிந்து கொண்டு உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து சற்று விலகி இருக்க நீங்கள் இன்று யோசிப்பீர்கள். அவ்வாறு செய்வதனால் இன்று உங்களது மன அழுத்தம் குறைந்து மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை இன்று உங்களுக்கு அமையப்பெறுவதால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக இனிமையான நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். நமது சிம்மராசி தமிழர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த தொகை முழுவதுமாக கிடைப்பதால் இன்று உங்களுக்கு பண வீக்கம் குறைந்து உங்களுக்கு இன்று பண தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக அமையப்பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று அலுவலக பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். நண்பர்களிடம் தேவையற்ற கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாப்பாடு விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஸ்பைசி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் சில மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 7.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.